இஸ்ரேல் தரப்பில் மேலும் மூன்று பேர் ப.லி, மொத்த ப.லி எண்ணிக்கை அறுபத்தி ஒன்றாக உயர்வு. வடக்கு காசாவில் சனிக்கிழமை நடைபெற்ற சண்டையில் தங்கள் தரப்பில் மேலும் மூன்று வீரர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. மேஜர் ரனி டாஹன், ராணுவ வீரர் யாகிர் பிடோன் ஆகிய இரு வீரர்கள் சனிக்கிழமை கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. மேலும் ஏவுகணை படைப்பிரிவு அதிகாரி மேஜர் சென் யஹலோம் என்பவர் நவம்பர் பதினெட்டாம் தேதி உயிரிழந்ததாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இவர் முன்னரே காயமடைந்தவரா போன்ற தகவல்களை இஸ்ரேல் வெளியிடவில்லை. இதன் மூலம் இஸ்ரேல் தரப்பில் தரைவழி தாக்குதலில் மொத்தம் அறுபத்தி ஓரு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதனிடையே ஹமாஸ் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்துவதாக இஸ்ரேல் அச்சம் தெரிவித்துள்ளது. அல் ரன்திஷி மருத்துவமனையை இஸ்ரேல் படை கைப்பற்றிய நிலையில் அதற்குள் ஹமாஸ் படையினர் ஊடுருவி வரும் காட்சிகள் வெளியிடப்பட்டுள்ளன. இது ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் என்றும் ஏற்கனவே தற்கொலைப்படை உபகரணங்களை வடக்கு காசாவில் கைப்பற்றியுள்ளதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.